Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கோஆப்டெக்ஸில் மாதாந்திர சீட்டு திட்டம் இருக்குது, சேமிப்பு திட்டம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து சாரீஸ் வந்து நம்ம வந்து எப்படி வந்து மாதம் மாதம் வந்து சீட்டு கட்டி நம்ம வந்து எடுக்கிறதுன்றது பற்றி தான் இந்த திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கவர்மெண்ட்டு உடைய ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து சண்டேஸில் வந்து எப்போவுமே ஹாலிடே. இதே வந்து மற்ற நா ஃபெஸ்டிவல் டைம்ஸ் மட்டும் சண்டேஸ் வந்து இருக்கும். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் சந்தா வந்து நம்ம கட்டணும். பன்னெண்டாவது மாதம் சந்தா வந்து கோஆப்டெக்ஸே வந்து கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு போனஸும் கொடுக்குறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், முந்நூறுரூபாய் கட்டுறப்போ பதினோரு மாதத்துக்கு மூணாயிரத்தி முந்நூறுரூபா சேருது. பன்னெண்டாவது மாதம் co optex வந்து நம்மளுக்கு வந்து கட்டிடுறாங்க. பன்னெண்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம துணி எடுக்க முடியும். மொத்தம் சேர்கிற தொகை பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி அறநூறுபா. அது கூட அவங்க வந்து டிஸ்கவுண்ட்டு போனஸாக நம்மளுக்கு வந்து கூடுதலாக கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. அப்போ வந்து நம்ம மொத்தம் எடுக்கிற துணியோட மதிப்பு பார்த்திங்கன்னா அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. இது உண்மையிலே வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ஒர்க்கிங் உமன்ஸ், அதுக்கப்புறம் வந்து சில்க் சாரீ வந்து எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரான்ச்சஸ் வந்து நிறையா இருக்குது. அண்ணா நகர், பாரிஸு, செங்கல்பட்டு, அது மாதிரி நிறையா இருக்குது. இதில் நம்மளுக்கு எங்கே வந்து நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கோ அங்கே வந்து நம்ம போய் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து வீடியோவில் வந்து கோஆப்டெக்ஸில் நான் வாங்கின சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் பா காமிக்க போகிறேன். சாரீஸ், அதுக்கப்புறம் என்னென்னலாம் மெட்டீரியல்ஸ் வாங்கினேன்றது தான் காமிக்க போகிறேன். இப்போது காமிச்ச மாதாந்திர சேமிப்பு திட்டம் வந்து என்ன பேருனா கனவு நனவு திட்டம், கேஎன்டின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்துடலாம் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்ட்டு. இன்ஸ்கர்ட் வந்து வாங்கினேன். இது வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. வெளியில் நம்ம ப்ரைவேட்டில் வாங்குறதுக்கும் கவர்மெண்ட்டில் வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா வந்து ஒயிட் ஷர்ட் வந்து வாங்கினேன். ஷர்ட் வந்து ரெடிமேடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தாங்க. ஃபைவ் டென் ருபீஸ் வந்து அமௌண்ட்டு. இது வந்து டிஸ்கவுண்ட்டில் வாங்குறப்போ எனக்கு வந்து முந்நூற்றி சில்லற வந்து வந்தது ஷர்ட்டோட அமௌண்ட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹேண்ட்லூம் சாரீ தான் வாங்கினேன். கைத்தறி சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு. இது வந்து எம்ஆர்பி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் இருக்கிறதுனால எனக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து எனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க இந்த சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ஹேண்ட்லூம் மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து எனக்கு பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து நல்லா இருந்தது பார்க்க. இது வந்து டிஸ்கவுண்ட் போக எனக்கு வந்து ஆயிரத்தி நானூறுபாய்க்கு கிடச்சிது. உண்மையிலே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே வந்து இந்த பக்கம்லாம் வந்து நம்மளுக்கு பார்ட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. புட்டா டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த கலெக்ஷனில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்லூம் சாரீஸ் வந்து லாஸ்ட்டாக பார்த்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பவர் லூம் சாரீ தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து நம்மளுக்கு thousand five hundred five hundred வந்து எம்ஆர்பி கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஸ்கவுண்ட் போக வந்து எனக்கு முந்நூறுரூபா டிஸ்கவுண்ட்டு வந்து கொடுத்தாங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இதுக்கு டிஸ்கவுண்ட்டு. அப்போ வந்து ஆயிரத்தி இரநூறுபா வந்து வந்தது எனக்கு. இது ஃபுல்லாகவே வந்து ஒரே கலர் தான் சாரீ. இது வந்து நல்லா டார்க் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து முந்தானை. நல்லா இருக்குது. நல்லா ஜரிலாம் நல்லா வந்து இதுவாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இதே வந்து பிளெயினாக இந்த கலர் தான். அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சுடி வந்து kurti material, kurti readymade kurti வந்து வாங்கினேன். ரெடிமேடு இருக்குது, மெட்டீரியலும் இருக்குது. எல்லாமே வந்து இந்த co-optex பேர் போட்டு வந்துடும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எம்ஆர்பி வந்து ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸு. இது வந்து டிஸ்கவுண்ட் போக வந்து எனக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் வந்தது. இதுவும் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் தராங்க. அதே மாதிரி இது வந்து இன்னொரு குர்த்தி எடுத்தேன். இதுவும் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து நல்லா சாஃப்டான மெட்டீரியல், நல்லா இருக்குது பார்க்கவே. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டி வந்து எடுத்தேன். நைட்டி கூடவே வந்து மாஸ்க்கும் வந்து சேர்த்து கொடுத்துட்றாங்க. இது வந்து எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ருபீஸு. இதுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. உண்மையிலே வந்து இதுவும் வந்து பேக்கெட் இருக்குது சைடில். நல்லா இருக்குது மெட்டீரியல், வாங்கலாம் தாராளமாக. இது வந்து அந் கோஆப்டெக்ஸில் வாங்குறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்பவுமே வந்து துணி வந்து ரொம்ப சுருங்காது. அதுக்கப்புறம் வந்து கலர் ஃபேட் ஆகாது. ரொம்ப நாளுக்கு வந்து நம்மளுக்கு வ வரும். இது வந்து நம்மளுக்கு ஒர்த்தாக இருக்கும் வாங்குகிற ப்ராடக்ட்டு.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.